ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இரவு தூங்குவதற்கு முன்பும் காலையில எழுந்த பிறகும் செய்ய வேண்டிய ரெண்டு சின்ன விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க. பொதுவா ஒவ்வொரு நாளுமே கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரமாகத்தான் நம்ம நினைக்கணும். காலையில எந்திரிக்கிறதும் ராத்திரி திரும்ப போய் படுக்க போறதும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமான நாள். அந்த நாளை நாம சரியாக பயன்படுத்தி இருக்கிறோமா, சரியாக எப்படி பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு விஷயங்களை நாம அன்றாடம் செஞ்சோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நம்முடைய வாழ்க்கை மெருகேறி கொண்டே இருக்கும். நம்முடைய அன்றாட தினத்தை பற்றி வள்ளுவர் சொல்ற போது இந்த குறளை நம்ம யாராலையும் மறக்கவே முடியாது. அழகா ஒரு குறள்ல சொல்றார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு சொல்றார். ஒரு பிறப்பு ஒரு இறப்பு, இது ரெண்டையும் ஒரு நாள்ல நாம சந்திக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நாள் என்பது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது தெரியுதா? சரி, இப்போ ஒரு நாள் இரவு தூங்க போகும்போது நாம் செய்ய வேண்டிய அந்த ரெண்டு விஷயம் என்ன? ஏற்கனவே நான் இதை பத்தி உங்களுக்கு பேசி இருக்கிறேன் நிறையவே. இருந்தாலும் இப்ப சின்ன சின்ன பதிவுகளாக கொடுத்தோம் அப்படின்னா அது எல்லாருக்கும் கேட்கறதுக்கும் கடைபிடிக்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக எளிமையாக இதுல நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நாள் முழுக்க நாம கடந்து இரவு நம்முடைய படுக்கைக்கு வந்துட்டோம். அந்த படுக்கையில நாம உட்கார்ந்து ஒரே ஒரு நிமிஷம் நாம செலவு செய்யணும். எதுக்கு? இன்றைய நாள்ல என்ன நடந்தது, என்ன நடந்ததுங்கிறத திரும்பவும் மறுபடி நாம நினைச்சு பார்க்கும்போது அதுல நிறைய நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும், சில கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும், சில நாள் கெட்டதே தான் நடந்திருக்கும், ஏதோ ஒன்னொன்னு அங்கங்க நல்லது நடந்திருக்கும். சரி, ஒரு கெட்ட விஷயம் ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னா அது ஏன் நடந்தது? நாம கோவப்பட்டதுனால அந்த இடத்துல அப்படி நடந்ததா? அடடா, நம்ம கோவப்படாம இருந்திருந்திருக்கலாமே, நாம இந்த இடத்துல பேசுனதுனாலதான் இது நடந்ததோ, நாம பேசாம இருந்திருக்கலாமே, ச்சே இந்த இடத்துல நம்ம இதை பேசியே இருந்திருக்கணும், பேசியிருந்தோம்னா அந்த சுச்சுவேஷனே மாறி போயிருந்திருக்குமே, நாம ஏன் இங்க பேசாம விட்டோம் அப்படின்னு எல்லாத்தையும் அசை போட்டு பாருங்க. அசை போட்டு பார்த்து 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 அப்போ உங்களுக்கு தெரியும் நாம அந்த நாள்ல என்ன தப்பு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு. அப்ப நம்முடைய மனசுக்கு நீங்க திரும்ப சொல்லுங்க, இனிமே இந்த தப்பை நான் நாளைக்கு செய்யக்கூடாது, கண்டிப்பா நான் நாளைய பொழுதுல இந்த தவறை செய்யாம இருந்தா தான் என்னுடைய நாளைய பொழுது நல்லதாக அமையும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுங்க. அந்த நாளினுடைய நிகழ்வுகளை அசை போட்டு நிறைய பேர் மேல கோபமா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் மன்னிச்சிருங்க. மன்னிக்க வேண்டியதெல்லாம் மன்னிச்சு மறக்க வேண்டியதெல்லாம் மறந்துட்டு நினைவுல இதை மட்டும் வச்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற விஷயத்த நம்முடைய ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது முதல் விஷயம். அடுத்து ரெண்டாவது, எங்கெங்கேயோ சுத்திட்டு எவ்வளவோ வேலையெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு ராத்திரி படுக்கையில உட்கார்றதுக்கு நமக்கு வாய்ப்பளித்த கடவுளுக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? கண்டிப்பா சொல்லணும். அப்ப இரவு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நமக்கு ஒரு சின்ன பதிகம், ஒரு திருப்புகழாக அதை நீங்க படிச்சுக்கலாம். அன்றாடம் இரவு தூங்கும் போது ஒரு திருப்புகழ் பாராயணம் பண்ணணும். எதற்காக அப்படின்னா மரண பயம் இல்லாமல் இருப்பதற்காக. அது என்ன மரண பயம்? மரண பயத்தை பத்தி 30 வயசுலயோ 40 வயசுலயோ தெரிய போறது இல்லை. ஆனா 50 வயசை தாண்ட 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 மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். காலையில ஏதாவது ஆயிடுமா, இப்ப ஏதாவது ஆயிடுமா, அப்புறம் ஏதாவது ஆயிடுமா, எல்லாருக்கும் இப்படி ஆகுதுங்கிறாங்களே அப்படி ஆகுதுங்கிறாங்களே, இது மாதிரி நினைச்சி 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 நமக்குள்ளேயே ஒரு பயம் அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிச்சிடும். இந்த மரண பயமே இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரே மருந்து திருப்புகழ் தான். அன்றாடம் இரவு தூங்கும் போது ஒரு சின்ன திருப்புகழ் படிச்சுட்டு படுத்தோம்னா நமக்கு கந்தலோகத்தில் தான் இடம் கிடைக்குமா, யமலோகத்தில் இடம் கிடைக்காது அப்படின்னு என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். அதே அவருடைய வாழ்க்கையிலையும் நடந்தது பாருங்க. அவர் திருப்புகழையே பாராயணம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால அவருக்கு பூலோகத்துல உயிர் போகலைங்க. வான் உலகத்துல வந்து தேவாதி தேவர்கள் அவரை அப்படியே அழைத்து கொண்டு தங்களுடைய உலகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்ப எவ்வளோ ஒரு புண்ணிய ஆன்மாவாக அவர் வாழ்ந்திருக்கிறார் யோசிச்சு பாருங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் பாராயணம் பண்ண திருப்புகழ் தான். அதனால அன்றாடம் தூங்குற போது இரவு கண்டிப்பா ஒரு சின்ன திருப்புகழ், 4 வரியில கூட நிறையவே இருக்கு. திருப்புகழ்னாலே நிறைய பேர் வாயில வராதே, படிக்க முடியாதே, கஷ்டமா இருக்குமே அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நான் எளிய திருப்புகழா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை போய் பார்த்துக்கோங்க. அந்த ஒரு 4 வரியை நீங்க கண்டிப்பா படிச்சுட்டு படுத்து தூங்குங்க. நல்ல ஆழ்ந்த உறக்கமும் ஒரு நிம்மதியான உறக்கமும் நமக்கு கிடைக்கும். மனசுல இன்னைக்கு இப்படி நடந்ததே அப்படி நடந்ததே, நாளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இதே மாதிரிதான் நாளைக்கு நடக்குமா, அடடா காலையில இப்படி ஆயிடுச்சே, மத்தியானம் இப்படி இருந்துருச்சே அப்படிங்கிற அந்த மன உளைச்சல்ல இருந்தோம்னா எப்படி தூக்கம் வரும்? தூக்கமும் வராது. அதனால இந்த மாதிரி இந்த 2 விஷயத்தையும் செய்துட்டு படுத்தீங்கன்னா நல்லா தூங்கலாம். தூங்கியாச்சா? இப்ப காலையில எந்திரிக்கணும். காலையில எழுந்த உடனேயே முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? படுக்கையை விட்டு எந்திரிக்கும் போதே நிதானமா எந்திரிச்சு நம்மளோட 2 கையையும் நல்லா இப்படி கொஞ்சம் லேசா இப்படி உரசி நம்முடைய கண்கள்ல அப்படி ரொம்ப அழுத்தி இல்லாம அப்படி கொஞ்சம் மெதுவா அப்படி நம்முடைய கண்கள்ல வச்சுட்டு 2 கையையும் நம்ம பார்க்கலாம். இதுல சில பேர் வலது கை பார்க்கணுமா இடது கை பார்க்கணுமா அப்படின்பீங்க. 2 கையுமே பார்க்கலாம், ரெண்டும் நம்ம கை தானே, ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி நம்முடைய 2 கையையும் காலையில நம்ம பார்த்துட்டு, கடவுளே இந்த நாளை எனக்கு இப்போ நீ பரிசா கொடுத்திருக்கிற பாத்தியா, இந்த பரிசுக்கு உனக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு காலையில எழுந்த உடனே கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
இது குளிக்கணுமா, பல்லு விளக்கணுமா, முகம் கழுவணுமா, ஒன்றும் தேவையே இல்லை. எழுந்த உடனேயே சொல்லுங்க. எழுந்த உடனே நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லுவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம்ம நடந்து போயிட்டே இருக்கிறோம், திடீர்னு நம்ம கையில இருக்கிற ஒரு பொருள் கீழே விழுந்துருச்சு, பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் எடுத்து கொடுத்தாருன்னா உடனே அவருக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்படின்னு உடனே சொல்லுவோம் இல்ல. ஒரு வாரம் கழிச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க அன்னைக்கு ஒரு பொருளை கீழே இருந்து எனக்கு எடுத்து கொடுத்தீங்களே அதுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம். அன்னன்னைய நாள் இறைவன் தருகிற பரிசு. அவர் கொடுத்தாதானங்க காலையில நம்ம எழுந்திருக்கவே முடியும். அப்போ காலையில எழுந்த உடனேயே கண்டிப்பா கடவுளுக்கு, கடவுளே என்னை எழுப்புனதுக்கு ரொம்ப நன்றி. நிதானமா இதை நீங்க சொல்றதுக்கு ஒரு அரை நிமிஷம் ஆகுங்க. இந்த அரை நிமிஷத்துக்குள்ள நம்ம தூக்கத்துல இருந்து எழுந்து ஒரு நல்ல விழிப்பு நிலைக்கு வந்துருவோம். அதனால காலையில எழுந்த உடனே இந்த ஒரு அரை நிமிஷத்தை செலவு பண்ணுங்க முதல் விஷயத்துக்காக. அப்படி அமைதியா உட்காந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டீங்களா? ரெண்டாவதா என்ன செய்யணும்? நேத்து ராத்திரி தூங்கும் போது ஒரு விஷயம் யோசிச்சோம்ல, இன்னைக்கு நான் இதெல்லாம் செஞ்சேன், இதனால எனக்கு இந்த பிரச்சனை வந்தது, நாளையில இருந்து இதெல்லாம் நான் மாத்திக்க போறேன் அப்படின்னு ஒண்ணு. தூங்கி ஏஞ்சா நிறைய விஷயம் மறந்து போயிடும். அதனால திரும்ப என்ன பண்ணணும் தெரியுமா? காலையில ஏஞ்ச உடனே, அப்பா நேத்தி நான் இந்த விஷயம்லாம் இன்னைக்கு செய்யறேன்னு சொன்னேன், இதை எல்லாத்தையும் இன்னைக்கு நான் செய்வேன் அப்படின்னு நமக்குள்ளே நாம ஒரு சத்திய பிரமாணம் பண்ணிக்கிட்டு அந்த நாளை நாம துவங்கினோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு மகிழ்ச்சி உள்ள நாளாக இருக்கும். இதுக்கு எவ்வளவு நேரம் செலவாகும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் போனா 2 நிமிஷம். இந்த 2 நிமிட திட்டமிடல் அப்படிங்கிறது ஒரு நாளினுடைய 24 மணி நேரத்துல நாம வேலை செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 12ல இருந்து 13 மணி நேரம். அந்த 12-13 மணி நேரத்தையும் அழகா நமக்கு வடிவமைத்து கொடுப்பது அப்படிங்கிறது இந்த 2 நிமிஷ திட்டமிடல் தான். இதை கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பதட்டம் இல்லாத, பரபரப்பு இல்லாத மகிழ்ச்சியான நாளாக அந்த நாள் அப்படிங்கிறது அமையும். அப்ப இரவு தூங்கும் போது செய்ய வேண்டிய 2 விஷயம், காலையில எழுந்த உடனே செய்ய வேண்டிய 2 விஷயம். இந்த 2 விஷயத்தையும் மறந்துடாதீங்க. இன்னையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இதை நீங்க செஞ்சு பாருங்க. இது எவ்வளவு மாற்றத்தை உங்களுக்கு தருது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்த பிறகு உங்களை சார்ந்தவருக்கும் இந்த ரகசியங்களை எல்லாம் கத்துக் கொடுங்க. பெரிய ரகசியம் இல்லை, ஆனாலும் பலருக்கும் தெரியாத ரகசியம் தானே. செஞ்சு பார்த்தாதான் தெரியும் இதனுடைய அருமை என்ன அப்படிங்கிறத. இது போல நல்ல பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்ல பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.